Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய முகத்தில் தேவையில்லாமல் வளரக்கூடிய முடிகளை ரொம்ப ஈஸியாக நிரந்தரமாகவே அகற்றக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம் தான் பார்க்க போகிறோம். தேவையில்லாத முடினா முகத்தில் மீசை மாதிரி, அதாவது ஆண்களை போல் மீசை மாதிரி முடி வளரும், அல்லது தாடை பகுதியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கெட்டியாகவே முடி வளரும். இதே மாதிரி கை, கால், அக்குள் இந்த மாதிரி இடங்களில் கூட தேவையில்லாமல் முடி வளரும். இந்த மாதிரி தேவையில்லாமல் வளரக்கூடிய முடிகளை அகற்றுவதற்கு நிறைய பேர் ஷேவிங் கூட பண்ணுவாங்க. ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக நிரந்தரமாகவே இந்த முடிகளை நம்ம ஒழிச்சு கட்ட முடியும். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ரொம்பவே சூப்பராக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒரு 50 மில்லி அளவுக்கு பால் தான். இதுக்காக நம்ம பாக்கெட் பாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பசுப்பால் இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாலில் நம்ம ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கறி மஞ்சளும் சேர்த்துக்கலாம், அல்லது கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா சீனி தான். இதுக்காக நம்ம நல்லா பவுடர் பண்ண சீனியும் சேர்த்துக்கலாம், அல்லது நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய சீனியாக இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சீனி இந்த பாலை நல்லாவே கரைஞ்சி வந்துடும். இந்த சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் ஒரு 4லேருந்து 5 சொட்டுக்காவது சேர்த்துக்கணும். பால் நல்லா சூடாக இருக்கணும், அதே சமயத்தில் சீனியும் நல்லா கரைஞ்சிருக்கணும். அந்த வேளையில் தான் நாம் இந்த தேங்காய் எண்ணெயை ஊற்றணும். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சாவே போதும். பால் இப்போது நல்லா சூடாகி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நாம் இதை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம கொதிக்க வச்ச பாலை கொஞ்ச நேரத்துக்கு ஆற வச்சுக்கலாங்க. இந்த கேப்பில் நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 2 ஸ்பூனுக்கு சோள மாவு எடுத்துக்கலாம். அதாவது இதை கார்ன்ஃப்ளோர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கரெக்டாக 2 ஸ்பூனுக்கு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போது 2 ஸ்பூனுக்கு சோள மாவை எடுத்தாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா, ஏற்கனவே நம்ம இந்த பாலை காய்ச்சி வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த பால் ஓரளவுக்கு நல்லாவே ஆறி போயிடுச்சு. இப்போ நமக்கு லைட்டாக ஒரு வெதவெதப்பான சூட்டோடு இருக்கணும். நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பாலை ஒரேடியாகவும் யூஸ் பண்ணிடக்கூடாது. அதே சமயத்தில் இந்த பாலை நல்லா ஆற விடவும் கூடாதுங்க. இந்த பாலை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே இந்த பவுலில் நம்ம மாவு எடுத்து வச்சுருந்தோம். இப்போது நம்ம காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பால்லேருந்து ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் எடுத்தோன்னா நமக்கு கரெக்டாக இருக்குங்க. மிச்சம் இருக்கக்கூடிய பாலை நம்ம அப்படியே வச்சுக்கணும், தூர ஊற்றக்கூடாது. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமி பதத்துக்கு வரணும்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா காஃபி பவுடர் தான். இந்த காஃபி பவுடர் எந்த பிராண்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் தான் எடுத்துக்கிறேன். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இருந்தால் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனுக்கு எடுத்தாவே போதுங்க. இந்த பால் பார்க்குறதுக்கு இப்போ நல்ல மஞ்சள் கலரில் இருக்குது. இதில் இந்த ஒரு ஸ்பூனுக்கு காஃபி பவுடரை இதில் கொட்டிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இது மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். பார்க்கும்போதே நல்லா அந்த காஃபி பவுடரும் இந்த மஞ்சள் கலரும் சேர்ந்து இன்னொரு ப்ரௌனிஷ் கலர் மாதிரி வரும் நமக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம் நம்ம. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது கையில் இந்த மாதிரி நிறைய பேருக்கு சின்ன சின்னதாக முடிகள் வளர்ந்துருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி தேவையில்லாத வளரக்கூடிய முடிகளை நிறைய பேர் ஷேவ் பண்ணி கூட எடுப்பாங்க. அல்லது நிறைய பேர் முடி போக வைக்கிறதுக்கு கூடிய அந்த க்ரீமை போட்டு கூட ரிமூவ் பண்ணி விடுவாங்க. ஆனால் இனி நமக்கு அந்த க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த க்ரீமில் கொஞ்சமாக எடுத்து மேலாப்பில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடலாம். எந்த இடத்துல நமக்கு முடி போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துல கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடலாம். அதுக்கப்புறமா நம்முடைய முகத்தில் பார்த்திங்கன்னா மீச மாதிரி முடி இருக்கும். அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா தாடை பகுதியில் முடி இருக்கும். அதுவும் கூட்டமாக வளராது, ஒன்று ஒன்று அங்கங்கையாக கொஞ்சம் நீளமாக சுருண்டு வளர்ந்துருக்கும். பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இந்த இடத்துல நம்ம அடிக்கடி அந்த முடியை க்ளீன் பண்ணி, அதாவது ஷேவ் பண்ணி விட்டால் கூட திரும்ப நமக்கு அந்த முடி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சில வேளைகளில் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்காது. மறுபடியும் ஒரு 2 வாரம் கழித்து பார்க்கும்போது அதே இடத்துல இன்னும் நிறைய முடிகள் வளர்ந்துருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. இதை நம்ம யூஸ் பண்ணாவே போதுங்க. இப்போது நம்ம இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த க்ரீமில் வந்து நம்ம முகத்தில் மீசை மாதிரி முடி இருக்கிற இடத்துல கொஞ்சம் நிறைய எடுத்து கையிலேயே எடுத்து அப்ளை பண்ணி விடணும். அதே சமயத்தில் இந்த தாடை பகுதியில் முடி இருந்தால் அதுக்கு மேலே அப்ளை பண்ணி விடலாம். இதே மாதிரி கை அக்குள் பகுதியில் நிறைய முடிகள் இருந்தால் அந்த இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். காலில் முடிகள் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். முகத்தில் நெத்தியில் நிறைய முடிகள் குட்டி குட்டியாக இருக்கும், அந்த இடத்துல கூட அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு ஈனோ தான். இந்த ஈனோ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பேக்கெட்டோட விலையே ரொம்ப கம்மி தான், 5 ரூபாய் தான். இந்த முழு ஈனோ பவுடரும் நமக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்து இந்த ஈனோ பேக்கெட்டை கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈனோ பவுடரை மட்டும் எடுத்துக்கலாங்க. இது கூடவே நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்கணும். அது என்னென்னா பேக்கிங் சோடா. இந்த பேக்கிங் சோடா அப்படின்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு தான். அதாவது நம்ம ஆப்பம்லாம் போட்டோன்னா போடுவோம் இல்லைங்களா சோடா உப்பு. அந்த சோடா உப்பில் அரை ஸ்பூனுக்கு எடுத்துட்டோம். இப்போது நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா இந்த பால் இப்போ நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் மிதமான சூட்டோடு இருக்கணும். சப்போஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த பால் கொஞ்சம் ஆறி போயிருக்குது அப்படின்னா மறுபடியும் அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம ஊற்றும் போது நல்லா நுர மாதிரி பொங்கி வரும். அதுவே கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த நுரையெல்லாம் அடங்கிடும். இந்த நுரை நல்லா அடங்குனதுக்கு அப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும்.
முதல்ல நம்ம இந்த கையில் பேஸ்ட் ஒன்று அப்ளை பண்ணோம் இல்லைங்களா, இந்த பேஸ்ட் இப்போது நல்லா காஞ்சு போயிருக்கும். இது நான் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா காஞ்சு போயிடும். நல்லா காஞ்சு போனதுக்கப்புறமா முடி வளரக்கூடிய டைரக்ஷன்லேருந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த மாதிரி எடுக்கணும். அதாவது நமக்கு மேல் நோக்கி நமக்கு முடி வளருது அப்படின்னா நம்ம வந்து கீழ் நோக்கி நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாக உருண்டை உருண்டை மாதிரி வர ஆரம்பிக்கும். முகத்துலேயுமே நம்ம அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணி ஒரு 10 நிமிஷமாவது வெயிட் பண்ணணும். நான் அப்ளை பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு இது காயறதுக்கு. அதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்தோன்னா உருண்டை உருண்டையாக வர ஆரம்பிக்கும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணி எடுத்தாவே போதும். அந்த பூனை முடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிகள் எல்லாமே கையோடையே வந்துடும். இப்போ நமக்கு இந்த தேவையில்லாத முடிகளை நிரந்தரமாகவே வளர விடாமல் செய்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நம்ம இந்த மாதிரி கையில் உருட்டி எடுக்கும்போது சின்ன சின்ன முடிகள் எல்லாம் வந்துடும். நிரந்தரமாகவே நமக்கு முடிகளை போக வைக்கிறதுக்கு ஒரு நாள் நம்ம இதை செஞ்சுட்டு உடனே அப்படியே விடக்கூடாது. இதே மாதிரி நம்ம 3 நாள் தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்கும். அதாவது முதல் நாளே நம்ம இந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 3 நாள் தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இன்னொன்று ப்ரிப்பேர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேக்கிங் சோடாலாம் சேர்த்து அதை நம்ம திரும்ப எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒரு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதை இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துட்டோம். உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நார்மல் தண்ணியில் கழுவி எடுத்துட்டு அதே இடத்த நல்லா துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கணும். நம்ம இதை அப்ளை பண்ணும்போது அந்த இடத்துல எந்த விதமான தண்ணி தன்மையும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ரெண்டாவதாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அதில் கொஞ்சமாக எடுத்து அந்த தாடை பகுதியில் இந்த மாதிரி எடுத்து அப்ளை பண்ணி விட்டாவே போதுங்க. முதல்ல நம்ம அப்ளை பண்ண பேஸ்ட்டை 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுக்கணும். அதை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு கழுவுனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம அப்ளை பண்ணக்கூடிய இந்த பேஸ்ட்டை நம்ம ஒரு 5 நிமிஷம் வச்சாவே போதுங்க. ஜஸ்ட்டு 5 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நம்ம அப்படியே கழுவி விட்டுறணும், அவ்வளோதான். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய முடிகளும் அழிஞ்சு போயிடும். அதே சமயத்தில் முடிகள் திரும்ப வளராமலும் இருக்குங்க. இதே மாதிரி கை, கால், தாடை பகுதி, மீசை பகுதி இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய முடி வளர்ந்து அதிகமாக தொல்லை தந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.